சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். Advaita seven eight six அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். Advaita seven eight சிக்ஸில் வீடியோக்கள் இனிமே தொடர்ந்து வரும். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவை பொறுத்து தான் இந்த வீடியோக்கள் என்பது ஒளிபரப்பு ஆகும். நிறைய பரிகாரங்கள் நம்முடைய ரிஷிகள் சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் ஒரே சேனலில் தினம்தோறும் ஒன்றோ ரெண்டோ வந்து அந்த அத்வைதா செவனில் நாம் பதிவிடுறோம். இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் போடணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு சேனலே வந்து நான் ஆரம்பம் செய்தேன். எதனால் அப்படின்னா நிறைய பரிகாரங்கள் இருக்குது, அது எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு. உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் இந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். வீடியோக்கள் யாருமே பார்க்காத நான் வந்து அப்லோடு பண்ணுறதுனால எந்த விதமான பிரயோஜனமும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதனால தான் இத்தனை நாட்கள் போடவில்லை. இன்றைய தினத்தில் இருந்து ஸ்ரீ மகா பெரியவாவின் பரிபூர்ண அனுகிரகத்தினால வீடியோக்கள் தொடர்ந்து ஒளிபரப்பு ஆகணும் ஆகும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த பதிவுக்கு நாம் போகலாம். என்ன அப்படின்னு கேட்டால், கால சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப யோகம் அப்படின்னு இருக்கு. இந்த யோகத்தை தான் தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. இன்றைய காலகட்டத்தில் எல்லாருடைய ஜாதகத்திலேயும் இந்த கால சர்ப்ப தோஷம் என்பது இருக்கு. ஒரு முறை ஜாதகத்தில் இருந்து விட்டால் அது போகாது, அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் அதனுடைய வீரியத்தை நாம் குறைத்து கொள்ளலாம். அப்படி நாம் குறைத்து கொள்வதற்கு பரிகாரங்கள் வந்து நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அந்த பரிகாரத்தில் நாம் சில பரிகாரங்கள், ஒரு ரெண்டு பரிகாரங்கள் இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது கால சர்ப்ப தோஷம் எங்களுக்கு இருக்கா இல்லையா, நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு கேட்டால், எப்பொழுது பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். பணத்தில் ஒரு திருப்தி என்பது இருக்காது, பண நெருக்கடி என்பது இருந்து கொண்டே இருக்கும். பணம் சரிவர வராமல் போவது, இந்த மாதிரி எல்லாம் தொடர்ந்து இருந்தது. கடன் பிரச்சனை அதிகமாக இருந்தது. மனதில் நிம்மதி அற்ற நிலை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மனதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிம்மதி அற்ற நிலை என்பது உருவாகி கொண்டே இருக்கும். ஒரு பிரச்சனை முடிஞ்சுது அப்படின்னா அப்பா அப்படின்னு நாம் நினைப்போம், இன்னொரு பிரச்சனை வந்துடும். இந்த மாதிரியெல்லாம் நமக்கு இருந்தது அப்படின்னா எதுலேயும் முழுமை அற்ற நிலை இந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு கால சர்ப்ப தோஷம் இருப்பதாக நாம் கருத்தில் கொண்டு இந்த பரிகாரத்தை நாம் செய்ய ஆரம்பம் செய்யலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, தினந்தோறும் குளிச்சுட்டு நீங்கள் பூஜை அறைக்கு போவீங்க இல்லையா, தீபம் ஏற்றும் போது அங்கே வந்து இந்த மாதிரி இது வந்து அதாவது மயில் இறகால் செய்யப்பட்ட விசிறி இது. இந்த மாதிரி விசிறி வந்து நிறைய விற்குது. இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு இறகு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு ரெண்டோ மூன்றோ இறகுகள் வாங்கி நீங்கள் வந்து பூஜை அறையில் வச்சுடுங்க. வச்சுட்டு தினம்தோறும் நீங்கள் தீபம் ஏற்றும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த விசிறி இருந்தால் விசிறியால், அப்படி இல்லைன்னா அந்த ரெண்டு மூன்று இல்லை ஒன்று தான் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னாலும் இந்த ஒன்று இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். இவற்றால் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு நீங்களே இப்படி விசிறி கொள்ள வேண்டும். அதாவது காற்று வரா மாதிரி இந்த மாதிரி தொடர்ந்து நாம் செய்து கொண்டே வரும்போது அந்த கால சர்ப்ப தோஷத்தினால நமக்கு வருகின்ற இடையூறுகள் வந்து ஓரளவுக்கு குறையும். தொடர்ந்து நீங்கள் செய்யணும். அடுத்து இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து இத்தனை நாள் அப்படின்னு கிடையாது, தொடர்ந்து நாம் தினந்தோறும் விளக்கேற்றும் போது இந்த விசிறியோ அல்லது வந்து அந்த ஒரு ரெண்டு மூன்று இறகு இருந்ததுன்னா அதை வச்சு நாம் நமக்கு நாமே விசிறி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யலாம். அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டால், இது வந்து காசு இல்லாத ஒரு பரிகாரம். ஒரு முறை நாம் இதை வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா இதை வச்சு நாம் பண்ணலாம். இது இல்லை அப்படின்னாலும் ஒரு ரெண்டு மூன்று இறகுகள் வச்சு கூட நாம் பண்ணலாம். இன்னொரு கேள்வி வரும், எங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் நாங்கள் மயில் இறகு வச்சுருக்கிறோம் பூஜைக்கு, அது வந்து பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டால் அதை கூட பயன்படுத்தலாம். நாம் என்ன பண்ண போகிறோம், விசி விசிறிக்க போகிறோம், அவ்வளவுதானே. இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு வரும். நம்ம சேனலில் கூட அத்வைதா செவனில் சுவாதி நட்சத்திரம் அன்று பரிகாரங்கள், அதாவது கடன் அடைவதற்கு உண்டான பரிகாரங்கள் அப்படி சொல்லி உங்களுக்கு ஞாபகப்படுத்துவேன், இன்றைய தினம் சுவாதி அப்படின்னு. அந்த சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள் யாராவது ஒருவருக்கு வந்து நல்ல சாப்பாடு, இப்போ சாப்பாடு அப்படின்னா ஒருவரை வீட்டுக்கு வர சொல்லிட்டு ஒரு கார குழம்பை வச்சு அவங்களுக்கு ஊற்றுவது, அந்த மாதிரி செய்யக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல அதாவது நாம் வந்து ஒரு நல்ல கல்யாணத்துக்கு போனால் அங்கே என்னெல்லாம் வைப்பாங்களோ அதற்குன்னு நாம் நிறையெல்லாம் செய்ய சொல்லலை. ஒரு சாம்பார், ரசம், பொரியல், மோர், ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, வடை, பாயாசம் இந்த மாதிரி வைக்கணும். வீட்டில் செய்ய முடியல அப்படின்னா ஹோட்டலில் கூட நீங்கள் ஆர்டர் கொடுத்து ஒரு சாப்பாடு, ரொம்ப பசியால் வருந்துபவர்களுக்கு ஒரு சாப்பாடு, வாழை தழை வாழை இலையில் சற்றசோபேதமான அப்படின்னு பேர். எல்லா வகையான உணவுகளும் அதில் இருக்கிறோம் இருக்கணும். கூட்டு, பொரியல், சாம்பார், மோர் குழம்பு, இந்த மாதிரி எல்லா விதமான அந்த சமையலும் இருக்கிற மாதிரியான சாப்பாடை, சைவ சாப்பாட்டை இலையில வந்து பரிமாறணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹோட்டலில் கூட வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு சுவாதிக்கும் நீங்கள் செய்து கொண்டே வரணும். எத்தனை நாள்னு கணக்கு கிடையாது. நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த கால சர்ப்ப தோஷம் அப்படின்றது ஒரு முறை ஜாதகத்தில் வந்து விட்டால் அது வாழ்நாள் முழுவதும் நம்முடைய ஜாதகத்தில் அது அப்படியே இருக்கும். அதனுடைய வீரியத்தை நாம் குறைத்து கொள்வதற்குத்தான் இந்த பரிகாரங்கள். அப்போ தினந்தோறும் விசிறிக்கொள்வது, மாதா மாதம் ஒரு சுவாதியன்று ஒருவருக்கு சாப்பாடு தருவது, இது வந்து நாம் செய்து கொண்டே போனால் நிச்சயமாக அந்த கால சர்ப்ப தோஷத்தினால் வருகின்ற பாதிப்புகள் என்பது நமக்கு குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.